தொடர்பு என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்க மாட்டீங்க அப்படின்னு நான் சொல் இனிமே சொல்லலான் இருக்கேன். அதே மாதிரி இப்போ நிறைய அந்த நூல் முழுக்க நிறைய மேற்கோள்கள் காட்டியிருக்காங்க, நிறைய ரெஃபரன்சஸ். அது வந்து ஒரு ஆராய்ச்சினாலே ரெஃபரன்சஸ் ரொம்ப முக்கியம். மேற்கோள்கள் எதை வச்சு நம்ம இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னு அப்பதானே நம்புவாங்க. இல்லைன்னா எப்படி நீங்களா எழுதுறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ இந்த நூல் மொத்தமாவே நிறைய ரெஃபரன்சஸ் நிறைய இருக்கு, நிறைய மேற்கோள்கள். இப்போ வந்து இப்போ இந்த கிரேக்க தத்துவ ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, கிரே சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாருமே நான்கு ஆற்றல்களை பற்றி தான் சொல்றாங்க. அதாவது தீ, காற்று, நீர், மண், இந்த நாலு மட்டும்தான். ஆகாயத்தை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை, அவங்க அது அது கிட்டக்கு கூட வரலை. அதே மாதிரி தனி மனித ஒழுக்கத்தையும் இந்த நான்கு ஆற்றல்களை பற்றியும் தான் அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீன விஞ்ஞானி கன்ஃபியூஷியஸ், தீ சீன தத்துவ ஞானி கன்ஃபியூஷியஸ் அவரும் இதே தான் சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லும்போது நீங்கள் கேட்கலாம், அவங்கெல்லாம் தத்துவ ஞானி தானே, ஃபிலாசபர்ஸ் தானே, அவங்களுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்மந்தம்? அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த அறிவியலாளர்கள் இதை பற்றி எதுவுமே, ஆகாயத்தை பற்றி அவங்கெல்லாம் சொல்லவே இல்லை, இந்த நான்கு பூதங்களை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த தத்துவ ஞானிகள் இந்த நாளோட நிறுத்திக்கிட்டாங்க அப்படின்றதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய தொல்காப்பியம், புறநானூறு போன்ற இலக்கியங்கள்லேருந்தும் நிறைய மேற்கோள்கள். அதுல ஐம்பூதங்கள் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இப்படி உலகம் வந்து ஐம்பெரும் ஆற்றல்களாக உருவாக்கி இருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய சான்றுகளை தெரிவிச்சிருக்காங்க. நீரா, நிலமா, ஆகாயமா அப்படிங்கிறத வந்து அழகா வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதை பத்தின ஆஹ், சான்றுகளையும் நிறைய அந்த நூலை பார்க்கலாம் நீங்க. ஆஹ், மதுரை காஞ்சியில இதை பத்தி ஒரு செய்தி இருக்கு, ஐம்பூதங்களை பத்தி. அதுல மாங்குடி மருதனார் அப்படிங்கிறவர் ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அதுல அதுல புலவர்கள் வந்து வியாபாரம், வணிகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஐயா கூட அதை பத்தி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் வணிகர்கள் வந்து பொருட்களை விற்க கொண்டு வந்து விற்கிறதுனால பொருள் அதிகமாயிடாது, அதே மாதிரி மக்கள் வாங்கிட்டு போடுறதுனால பொருட்கள் குறையாது. அதை வந்து மழை நீரோட ஒப்பிடுகிறாங்க. கடல் நீரை வந்து மேகம் வந்து ஆஹ் உறிஞ்சு வேற ஒரு இடத்துல நிலத்துல போய் மழையா போய் பெய்யுது. அந்த தண்ணீர் வந்து ஆற்றோட சேர்ந்து கடல்ல வந்து கலக்குது. அப்ப கடல் நீர் அது உறிஞ்சுறதுனால ஆஹ் நீர் வற்றி போறது கிடையாது. அதே மாதிரி ஆத்து தண்ணி கடலுக்குள்ள வர்றதுனால அதிகமாயிடுறது கிடையாது கடல் நீர். அப்படிங்கும்போது அதை வணிகத்தையும் ஆஹ் இயற்கையில நடக்கக்கூடிய கடல், மழை, மேகம் அதையும் ஒப்பிட்டு அவங்க பேசுறாங்க. அப்போ ஒரு தமிழ் புலவர் அப்போவே ஆஹ் அறிவியலை பத்தி பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது அப்போ உள்ள காலகட்டத்துல இருந்த அறிவியலாளர்கள் எல்லாருமே ஐம்பூதம் ஆ- ஆகாயத்தை சேர்த்து தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தமிழ் புலவர்கள் அதை பத்தி பேச முடிஞ்சுது. தமிழ் புலவர்களும் அறிவியலாளர்களும் கை கோத்து தான் ஒண்ணா நடந்தாங்க அப்படிங்கிறத இந்த நூலோட ஆராய்ச்சி.
அதே மாதிரி திருக்குறள், திருக்குறள்ல உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் நமக்கு முக்கியமானது தான். அதுல இந்த ஐம்பெரும் ஆற்றலை சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு குறளை பத்தி சொல்லியிருக்காங்க. வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகந்தே நகும். அதாவது பொய்யா வாழ்றவங்களை பார்த்து மற்றவங்களை விட அவங்களுடைய சொந்த உடல்ல உள்ள ஐம்பூதங்களை சிரிக்குமா. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொருத்தரும் உண்மையா இருக்கணும். முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்காக கிடையாது, நமக்காக நம்ம உண்மையா வாழணும். அதுதான் இதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது. அதே மாதிரி கம்பன் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல என்னை கவர்ந்த வரிகள் ஒன்று இருக்கு. ஆஹ் அதுல என்னன்னா, ஒரு அறிஞர் சொன்ன செய்தி அப்படின்னு ஆசிரியர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே கம்பன் கழகங்கள் இருக்கின்றனவே தவிர எங்கேயும் ராமன் கழகங்கள் இல்லை. இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆ மேற்கோள். அதே மாதிரி கம்பனை கம்பன் அனுமனை பற்றி எழுதியிருக்கிற ஒரு பாடல், அதுல வந்து ஐம்பூதங்களை வந்து அவர் சேர்த்திருக்காரு. அது ஒரு ரொம்ப அழகா சேர்த்திருந்தாரு. நான் நான் இயற்கையாக எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு புரிஞ்சது, அதனால எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அதுல ஐந்திலே ஒன்றுக்கு பிறந்தான், ஐந்திலே ஒன்றை தாண்டினான் அனுமன், ஐந்திலே ஒன்றின் வழியாக சென்றான், ஐந்திலே ஒன்றுக்கு பிறந்த நங்கையை பார்த்தான், நிறைவாக ஐந்திலே ஒன்றை வைத்துவிட்டு திரும்பி வந்தான். புரியுதா எல்லாருக்கும்? ஐம்பூதங்கள்லாம் என்னென்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த பாட்டை வச்சு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது எப்படின்னா, முதல்ல வருவது காற்று, ஐந்திலே ஒன்றுக்கு பிறந்தான் வாயுபுத்திரன், அனுமன் வந்து வாயுபுத்திரன். ரெண்டாவது நீர், ஐந்திலே ஒன்றை தாண்டினான், கடலை தாண்டி அனுமன் போறாரு இலங்கைக்கு. மூன்றாவது ஆகாயம், ஐந்திலே ஒன்றின் வழியாக சென்றான். அடுத்து ஐந்திலே ஒன்றுக்கு பிறந்த நங்கையை பார்த்தானா சீதை. சீதை வந்து எங்கேருந்து வந்தவங்க? நிலம், மண்ணுலேருந்து வந்தவங்க. அப்ப அது நிலம் சேர்ந்துருச்சு. சீதையை வந்து பார்த்தாங்க. கடைசியா வந்து ஐந்திலே ஒன்றை வைத்து விட்டு திரும்பி வந்தான். நெருப்பு, ஆ தீ இலங்கைக்கு தீ வச்சுட்டு திரும்பி வந்துட்டாரு. ஸோ இந்த ஐம்பூதங்களையும் அழகா கம்பர் வந்து கையாண்டிருக்காரு அப்பவே. இப்படி பல செய்திகள், பல பாடல்கள், பல மேற்கோள்களால் நிறைந்து இருக்கிறது இந்த நூல். அதோட ஆசிரியர் நிறுத்திக்கல. ஐம்பெரும் பூதங்களை பாது சும்மா பேசி பேசி பெருமை பேசுறது அதோட நிறுத்திக்கிட்டா நம்ம வேலை முடியறது இல்லை அப்படிங்கிறது ஆசிரியருடைய எண்ணம். ஐம்பூதங்களை பாதுகாக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் அவர் நிறைய அழகா சொல்லியிருக்காரு. எப்படின்னா, மண் வாழ்வின் அடித்தளமாக இருக்கிறது. இந்த மண்ணை வந்து நம்ம எப்படியெல்லாம் பாதுகாக்கணும். இப்ப செயற்கை உரம் போடுறோம், நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து, அதனால கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே விஷமாகுது. அதனால அதை எப்படி பா பாதுகாக்கிறது. அடுத்தது நீர். நீர் இல்லாமல் உயிர் இல்லை. அதனால நீர் மேலாண்மை பற்றி, மழை நீர் சேகரிப்பை பற்றி, அதை பற்றி நிறைய ஆஹ் சொல்லியிருக்காங்க. அடுத்து நெருப்பு, நெருப்பு ஆற்றலின் வடிவம் அப்படிங்கிறாரு. இப்போ காடுகளை எ- எரிக்கிறதுனால நிறைய அழிவு ஏற்படுது. குளோபல் வார்மிங் சொல்லுவாங்க. இந்த பூமிக்கே ஆஹ் வெப்பம் வந்து அதிகமாகி ஐஸ் கட்டி எல்லாம் உ- உருகுதுன்னு சொல்கிறோம். அதனால கடல் நீர் மட்டம் ஏறுது, பல ஊர்கள் அழிய போகுது. நம்ம காலத்தில் இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச காலத்தில் ந- நடக்க போகுது. அப்போ இது வந்து தொலைநோக்கு பார்வையோட இவருடைய ஆஹ் எண்ணங்கள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு ஆஹ் நெருப்பை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் காற்று நம்முள் நிறைந்த உயிர்னு சொல்கிறாங்க. ஆக்சிஜன் எல்லாருக்கும் தேவை, நமக்கு மட்டும் இல்லை, பறவைகள், விலங்குகள், ஆஹ் மரம், செடி, கொடி, அது வந்து ஆஹ் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் தெரியும். அப்போ வாகன புகை, மாசு, அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து விசும்பு, விசும்புன்னா ஆகாயம். அதில் எல்லையற்ற நம்முடைய எல்லை, அதாவது வானமே எல்லை அப்படின்னு ஒரு தொடர் ரொம்ப ஆஹ் அழகான தொடராக இருந்துச்சு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கையின் இரவையும் பகலையும் மாற்றாமல் வாழ வேண்டும். இப்போ வந்து பல பேருக்கு இரவே பகலாயிடுச்சு. விடிய விடிய நம்ம என்ன பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம், அதுலேருந்து வரக்கூடிய வெளிச்சம். அதே மாதிரி வெளியில் எப்போ பார்த்தாலும் லைட் எரியறதுனால ஆஹ் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து ஆபத்து. ஆஹ் அதை பற்றி அவர் சிந்திச்சு ஆஹ் வா விசும்பு அப்படிங்கிற தலைப்பில் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஐம்பெரும் ஆற்றல்னா ஆ- ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் முழுக்க முழுக்க இது ஒரு ஆராய்ச்சி நூலாக தான் ஆஹ் இருக்கு. இந்த உலகமே ஐம்பெரும் ஆற்றல்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை ரொம்ப ஆணித்தரமாக அழகாக சொல்லி தமிழுக்கும் அறிவியலுக்குமான ஒரு தொடர்பை மிக அழகாக அஹ், கொடுத்திருக்கிறார் நூலாசிரியர். இந்த நூல் தமிழ் இலக்கிய உலகில் ஒரு முக்கியமான இடத்தை பெறும் என்ற உறுதியுடன் கவிஞரின் வருங்கால இலக்கியத்திற்கு ஆஹ், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ், கடைசியா ஒன்று, எப்படி கிரிக்கெட்ல வந்து சச்சின் டெண்டுல்கரோட ரன்னை வந்து இது வரைக்கும் யாரும் தொட்டதே இல்லை, அந்த மாதிரி ஐயாவுடைய புத்தகங்கள் வெளியீட்டு அந்த எண்ணிக்கையை வந்து யார் தொடுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து மாதம் ஒன்று அப்படிங்கும்போது யாராலையும் தொடவே முடியாது. ஆஹ் அதனால அவருக்கு என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஐயாவுடைய மணி விழாவுக்காகவும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்காகவும் ஒரு ஐயாவுக்காக நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். ஆஹ் இந்த கவிதையை இப்போ வாசிச்சு என்னுடைய உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். தலைப்பு ஆறாம் ஆற்றல்.
ஐம்பெரும் ஆற்றலை படைத்த ஆறாம் ஆற்றலே, தென்னார்காடு தந்த தமிழ் தென்றலே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாருக்கும் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாருக்கும் உன் கவிதைகளால் மலர் மாலை சூட்டினாய். புலம்பெயர்ந்தவரின் வாழ்க்கையை பற்றி நீ புலம்பிய போது மனம் வலிக்கிறது. அதுவே உன் காதல் கவிதையின் வரிகளைக் கண்டு மனம் பறக்கிறது. மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் உன் கவிதைகளில் கற்பித்தாய் நீ. மூட நம்பிக்கைகளை வெறுத்தாய், ஆனால் குழந்தைகளின் கிறுக்கல்களை ரசித்தாய். உன் தொலைநோக்கு சிந்தனையால் தொல்காப்பியத்தினுள் தொலைந்து போன அறிவியலை இந்த உலகிற்கு அறிவித்தாய். மாதம் ஒரு நூலாம் மலைத்துத்தான் போனேன் நான். என்ன ஒரு படைப்பாளி நீ! படைத்தவனே பதற வைக்கும் படைப்பாளி நீ. உன் நிழல் கண்டு அச்சு இயந்திரங்களும் அச்சம் கொள்ளும். உன் நிழல் கண்டு அச்சு இயந்திரங்களும் அச்சம் கொள்ளும். உன் வேகத்திற்கு ஈடு செய்ய முடியாமல் கடிகார முட்களும் வெட்கப்படும். தமிழ் ஆர்வலர்களே, நேரமில்லை என்ற வார்த்தையை அகராதியிலிருந்து அகற்றிவிடுங்கள். ஆயிரக்கணக்கான பேச்சாளர்களை அரை நொடியில் உருவாக்கினாய். பாரதிக்கு மட்டும்தான் கண்ணம்மாவா? அதென்ன, கவிஞர்கள் என்றாலே கண்ணம்மாக்களின் கருணை வேண்டுமோ? அது என்னவோ உண்மைதான். உங்கள் கண்ணம்மாவின் கருணையோடு தான் ஒவ்வொரு மாதமும் புத்தகங்கள் பிறக்கிறதோ? பல நூற்றாண்டுகளை கடந்தும் தங்களின் புத்தக பணி தொடரட்டும். உங்களின் படைப்புகள் வெற்றிகரமாக உலகெங்கும் பரவட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் ஒரு முறை முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். நான்காம் உலக புத்தக திருவிழாவிற்காக ஐயா அவர்கள் மிகவும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல நூல்கள் அதிகம் வெளிவர வேண்டும். அவருடைய அனைவருடைய ஆதரவும் ஐயா அவர்களுக்கு தர வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உரையின் மூலமாக உறுதி செய்திருக்கிறார். மிக ஆழமாக நூலை படித்து அளவற்ற சிந்தனைகளை நம்மோடு பகிர்ந்திருக்கிறார். அம்மா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, ஐயா அவர்கள் திங்கள்தோறும் ஒரு நூலை வெளியிடும் திட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி வருகின்றார். ஐயா அவர்களுக்கு அதற்காகவே நீண்ட நெடிய ஆயுள் வாய்க்க வேண்டும் என்று எல்லோருடைய அன்பின் காரணமாக அவரை வேண்டி கேட்டுக்கொண்டு, இந்த பழக்கத்தை பலருக்கும் அவர் பரப்ப வேண்டும். இது ஒரு தொற்று நோய்மை மா தொற்று நோய் மாதிரி இது ஒரு தொற்று அறிவு பரப்பு பணியாக மாறினால் மிக சிறப்பாக இருக்கும். அப்போதாவது என்னை போன்றவர்கள் நூல் எழுதுவார்களா என்று எண்ணி எண்ணி எல்லோரும் எழுத வேண்டும். குறிப்பாக நம்முடைய நான்காம் நம்முடைய திருமதி தேவி ராஜேஷ் அவர்கள் சொல்வது போல நான்காம் தமிழ் புத்தக திருவிழா வருகின்ற டிசம்பர் திங்கள் ஐந்தாம் நாள் முதல் பதினான்காம் நாள் வரை நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவிலே நீங்கள் எல்லோரும் பலரும் புத்தகங்களை எழுதி அந்த விழாவிலே வெளியிடுவதற்காக என்னை அணுக வேண்டும் என்று உங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டு.